உலக தமிழர்கள் வர்த்தக மாநாடு எங்கே நடக்குது? மலேசியாவில் வர இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தஞ்சு வரை நடக்க இருக்கின்றது தோழமைகளே. இதில் எங்களுடைய சிறு தொழில் திட்டங்கள், பாக்குமட்டை தட்டுகள் உற்பத்தி திட்டம், வாழைநார் கைவினைப் பொருட்கள் ஆகட்டும், தென்னை நார் பூந்தொட்டிகள் ஆகட்டும், வெட்டிவேறு பயிரிடுதல், சோற்றுக்கற்றாழை பயிரிடுதல், அதிலிருந்து வேல்யூ ஆடட் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறது இப்படிங்கிற ட்ரைனிங்ஸ் எல்லாம் அங்கே கொடுக்கிறதா இருக்கின்றோம். இதில் நிறைய சிறு தொழில் முனைவோர்கள் கலந்து கொள்ள இருக்கின்றார்கள். மலேசியாவில் நம்மளுடைய சிறு தொழில் திட்டங்களுக்கான பயிற்சிகள் ஆரம்பம். இது எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிட்லேண்ட் கன்வென்ஷன் சென்டர், ஷா அலாம், கோலாலம்பூருக்கு பக்கத்தில் மலேசியாவில் நடக்க இருக்கின்றது தோழமைகளே. நிறைய வாய்ப்புகள் வந்து இந்த சிறு தொழில் திட்டங்களில் கொட்டி கிடக்குது. உலகம் பூரா பல்வேறு இடங்களில் இன்னைக்கு எக்கோ ஃப்ரெண்ட்லி ப்ராஜெக்ட்ஸினுடைய ரீச் அவுட்டே வேற மாதிரி இருக்குது. இந்த தொழில் திட்டங்களை யாரும் ஆரம்பிக்கலாம், ஜெயிக்கலாம். இது சேர்ந்து பயணிக்கும் ஒரு மாபெரும் யாகம்.